கொடிகாமம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கிளாலி பகுதியில் சட்டவிரோதமாக மணல் அகழ்ந்த இரண்டு உழவு இயந்திரங்களை கொடிகாமம் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். இதன்போது சந்தேக நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் இன்று அதிகாலை மூன்று மணியளவில் கிளாலி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. கொடிகாமம் போலீசார் குற்றங்களை கட்டுப்படுத்தும் நோக்கில் அண்மை காலமாக அதிரடி நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த வாரம் போலீசாரின் கட்டுப்பாட்டை மீறி போலீசாருக்கு ஆபத்து ஏற்படுத்தும் வகையில் சட்டவிரோதமாக அகழ்வு செய்யப்பட்ட மணலுடன் தப்பி ஓடிய உழவு இயந்திரம் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. இதன் பின்னர் கொடிகாம போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பிரதான போலீஸ் பரிசோதகர் எஸ் பி திசாநாயக்க தலைமையிலான குழுவினர் இன்று அதிகாலை குறித்த பகுதிகளில் விசேட சுற்றிவளைப்பை மேற்கொண்டனர். இதன்போது சட்டவிரோத மணலுடன் இரண்டு உழவு இயந்திரங்களை கைப்பற்றியதுடன் சந்தேக நபர் ஒருவரையும் கைது செய்தனர். இதேவேளை ஏனையவர்கள் தப்பிச் சென்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பான விசாரணைகளை கொடிகாமம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.